இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னாங்க, சில பேரு வாழும் நிலம் இழந்து, வீடு இழந்து, நன்மதிப்பை இழந்து வாழும் சூழல்களை எதெல்லாம் உருவாக்கியது, அதற்கு எதெல்லாம் காரணமா இருக்குது. இன்னைக்கு நம்ம இதை கேட்கறதுக்கு சாதாரணமா இருக்கிறது போல தோணலாம், ஆனா இதுதான் அடிப்படை. இது நம்ம தெரிஞ்சுக்க போறோம். உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கலாம், இது ஒரு நினைவூட்டல் கூட வச்சுக்கோங்களேன். பொதுவா இதெல்லாம் எப்படி சூழல்ல நடக்குது அப்படிங்கிறது ஒரு சின்ன செய்தி போல நான் உங்களுக்கு சொல்றேன், ஒரு கதை போல வச்சுக்கோங்களேன். கதை தான் நம்ம எல்லாம் கேட்கறது ரொம்ப பழகப்பட்டது தானே. ஒரு நாட்டினுடைய தலைவன், அதாவது மன்னன் வச்சுக்கோங்க, நல்ல ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிற ஒரு மன்னன் திடீர்னு இல்லை, இறந்துட்டாரு, இல்ல ஏதோ ஒரு காரணங்களால இல்லைன்னு வச்சுக்கோங்க. அப்ப அந்த அரியணை காலியா இருக்குது பாருங்க. அப்படி அரியணை காலியா இருக்கக்கூடாதுங்க. நாம அப்படி அரியணை காலியா இருந்துட்டா என்ன வருமா, இவர் எப்ப இந்த இடத்த காலி பண்ணுவாரு, சந்தர்ப்பம் பார்த்துக்கிட்டே இருப்பாங்களாமா. அப்போ இந்த பகைவர்கள்னா இவங்க சாதாரண பகைவர் கிடையாதுங்க, வஞ்ச பகைவர்கள் அப்படிங்கிறாங்க. இந்த சொல்லுவாங்க இல்லைங்களா, ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கழுகு கண் கொண்டு பார்ப்பது போல் அப்படிம்பாங்க. அதாவது பார்த்துக்கிட்டே இருக்கிறதாமா, என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு அப்படி பார்த்துக்கிட்டே இருப்பாங்களாமா. அப்படி அந்த மன்னன் இல்லாத அந்த நேரம் பார்த்து இவங்க வஞ்ச சூழ்ச்சி எப்படி எல்லாம் பண்ணுவாங்க பாருங்க. இதெல்லாம் சூதுங்கிறாங்க. அதை எப்படி இப்ப சொல்றாங்க இவங்க, மூளை திறனை முடக்குவது அப்படிங்கிறாங்க. அதாவது இன்னைக்கு அதை நம்ம பிற மொழியில சொல்றதா இருந்தா மூளையை செலவு செய்யறதுன்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா, மூளை செலவு அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா. அதாவது ஒரு செயலை செய்ய தனக்கான ஒரு தேவை இருக்கும், அது நல்லதா கெட்டதா அது ரெண்டாவது. அந்த தேவையை நிறைவேற்றி கொள்வதற்காக மூளை செலவை செய்துதான் சில காரியங்களை சாதிப்பாங்க. அது பெரும்பாலும் நேரங்கள்ல கெட்டதா தான் இருக்கும். ஏன்னா நல்லதுக்கு மூளை செலவு செய்ய தேவையில்லை. அப்படி அந்த மூளை செலவு செஞ்சு வச்சிருப்பாங்களாமா, கரெக்டா அந்த சந்தர்ப்பம் பார்த்து அதை பயன்படுத்திடுவாங்க. இது எப்படியெல்லாம் உருமாறுது அப்படிங்கறத நம்ம இலக்கியமும் இதை பதிவு செஞ்சிருக்குதுங்க. அப்படி அந்த இலக்கியம் பதிவு செஞ்சிருக்கிறதுல பாத்தீங்கன்னா, இந்த செய்தியை இன்னா நாற்பதுல தான் பதிவு பண்ணியிருக்காரு புலவர் கபிலர் அவர்கள். அவர் எப்படி சொல்றாரு பாருங்க, முதல் வரியே, ஏமம் இல்லா மூதூர் இருத்தல் மிக இன்னா அப்படிங்கிறார். இங்க ஏமம்ங்கிறது தலைவனை குறிக்கும், அந்த தலைவன் காக்கும் காவலை குறிக்கும். ஏமம் என்பது காவல். காவல்னா சாதாரண காவல் இல்லைங்க, நாட்டையே காக்கக்கூடிய காவலன். இப்ப நம்ம இந்திய நாட்டை காக்கக்கூடிய காவலன் யாருங்க? நம்ம இராணுவம் எல்லாம் சொல்லுவோம், அதெல்லாம் உண்மைதான், நான் மறுக்கல. ஆனால் அரியணையில் உட்கார்ந்திருக்கும் காவலன் யாருன்னு கேட்டீங்கன்னா தலைமை அமைச்சர்.
அவரை நம்ம இன்னைக்கு பிரதமருங்கிறோம். அவர்தான் நாட்டினுடைய எல்லா வளர்ச்சிக்கும் எல்லா திட்டங்களுக்கும் முதல் வழிகாட்டி. அதே போல் மாநிலத்தில் இருக்கக்கூடிய முதல்வர் தான் மாநிலத்தின் எல்லா நிகழ்வுகளுக்கும் எல்லாத்துக்கும் முதல் வழிகாட்டி. ஏன்னா இன்னைக்கு மன்னராட்சி இல்லை, இது மக்களாட்சி. மக்களாட்சியா இருந்தாலும் மன்னராட்சியா இருந்தாலும் தலைவன் என்பது முக்கியம். தலை இல்லாமல் முண்டம் போய் எந்த பிரயோஜனமும் இல்லை. ஆக அந்த நேரத்துல மூதூர் நாட்டுல ஏமம் இல்லா மூதூர் இருத்தல் மிக இன்னா. மன்னன் ஏதோ ஒரு காவல் காக்கக்கூடிய மன்னன் அந்த நேரத்துல இல்ல. அப்ப எது முதலில் பாதிக்குமா? தீமை உடையார் அயல் இருத்தால் நன்கின்னா அப்படிங்கிறாரு. இங்க தீமைன்னு ஒரு சொல் வருது பாத்தீங்களா? இது சாதாரண சொல் இல்லைங்க. தீமைனா தீயதை செய்யக்கூடிய நபர்கள் எப்பவும் வெளியில இருந்து தான் இங்க உள்ள வருவாங்கன்னு எதிர்பார்க்காதீங்க, பக்கத்துலயும் இருப்பாங்க. யாருன்னு நமக்கு தெரியாது. அந்த செயலை செய்யும் போது மட்டும்தான் நமக்கு தெரியும். ஆக தீமைங்கிறது எல்லா பக்கமும் இருக்குது. அது எப்ப தலை தூக்கிருமா? எப்போ அந்த தலைவன் அந்த இடத்தில் இல்லையோ அந்த நேரம் வந்து கரெக்டா காய் நகர்த்திடுவாங்களாமா. அப்படி நகர்த்துறதுல என்ன ஆகுது? யார் முதல்ல பாதிக்கப்படுவாங்கன்னா, எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காம இந்த நாட்டுக்காக உழைக்கக்கூடிய தொண்டு செய்யக்கூடிய நபர்கள் இருப்பாங்க பாருங்க, அவங்களுக்கு முதல்ல தாக்குவாங்களாம். ஏன்னா அவங்கள ஒருத்தர் அடிச்சுட்டா போதும், சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் பயந்துருவாங்க. இது ஒரு சின்ன லாஜிக் தாங்க, ஒண்ணும் வேண்டாங்க. ஒரு வீதிக்குள்ள நீங்க ஒருத்தனை அடிச்சீங்கன்னா அந்த வீதிக்குள்ள இருக்கவங்க எல்லாரும் உங்களை எதிர்த்து கேள்வி கேட்கறதுக்கு தயங்குவாங்க. அது மாதிரிதான் இது. அந்த இடத்துல நல்ல தொண்டு செய்யக்கூடிய நபரை நீங்க முடக்கிட்டீங்கன்னு வையுங்களேன், இன்னொருத்தர் அந்த இடத்துல நல்லது செய்யறதுக்கு யோசிக்க ஆரம்பிச்சிருவாரு. அந்த இடத்துக்கு வர மாட்டாரு. ஆமா, இவன் நல்லது செஞ்சு செஞ்சு என்னத்தை கண்டான், கடைசியில பா இப்படித்தான் போயிட்டான் சொல்றோம் இல்லையா? அவர்கள் பாதிக்கப்படுவார்களாம். அவர்கள் தான் முதல்ல பாதிக்கப்படக்கூடாதுங்கிறாருங்க. இதுதான் தீமையாம். ஒரு நாட்டினுடைய தீமை எங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னா, நல்ல தொண்டுகளை செய்யக்கூடிய நபர்கள் தான் ஆட்கள். இங்க நபர்கள்ங்கிறது பிறமொழி சொல், ஆட்கள்ங்கிறது தமிழ் தூய சொல். அவர்கள் தான் பாதிக்கப்படுவார்கள். அவர்கள் பாதிப்பது மிகப்பெரிய துன்பத்தை தந்துவிடும் அப்படிங்கிறாங்க. இதற்கு அடுத்த கட்டத்துக்கு போறாரு பாருங்க. காமம் இருக்கு பாருங்க, அது பிழை கிடையாது. கணவனுக்கும் மனைவிக்கும் இருந்தால் காமம் பிழை இல்லை. அதுவே ஒருவரின் அனுமதி இல்லாமல் துன்புறுத்தி வந்தால் அந்த காமம் பிழை. அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, கட்டின பொண்டாட்டியாவே இருந்தாலும் விருப்பம் இல்லாம தொட்டால் அந்த காமம் பிழை.
அந்த காமம் பிழை. இங்கதான் சொல்றாரு, காமம் முதிர்த்து. எப்படிங்க காமம் உச்சத்துக்கு போய் ரோட்ல போற பொண்ணுகளை கைய புடிச்சு இழுக்காது, வயசான பாட்டின்னு கூட பார்க்காம துன்புறுத்துவது, இந்த மாதிரி செயலெல்லாம் என்ன ஆயிருங்க? ஒரு நாட்டின் தலைவன் இல்லை என்று சொன்னால் தலை விரித்து ஆடுமா. யோசிச்சு பாருங்க. நம்ம எல்லாம் என்ன நினைச்சிருப்போம், தீமைனா இதெல்லாம் ஒரு தீமையா சொல்றோம் இல்லைங்களா? இது உச்சகட்ட தீமைங்களாமா. ஒருவரின் அனுமதி இல்லாமல், அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இங்க ஆண் பெண்ணு வேதமெல்லாம் கிடையாதுங்க. யாராக இருந்தாலும் காமம் என்பது ஒரு 4 செவுத்துக்குள்ள இருவர் அனுமதியோட கணவன் மனைவிக்கு நடந்தால் அது இன்பம். அது அல்லாத யாருக்கு நடந்தாலும் அது துன்பம். அதுதான் இங்க சொல்றாரு பாருங்க. காமம் முதிர்த்து உயிருக்கின்னா வாங்கினானா. இது என்னன்னா வாங்கிய வினை. தலைவன் இல்லாத நேரமாய் பார்த்து ஒரு வினை செயல் செய்து விடுகிறார்கள். நேரடி அட்டாக்குன்னு சொல்றோம்ல, எப்படி செய்யறான் பாருங்க. அதாவதுங்க, அந்த தலைவன் நமக்கு சில நல்லதுகள் செய்யாம கூட இருந்திருக்கலாம். ஆனா அந்த தலைவன் அந்த இடத்துல உட்கார்ந்து இருக்குங்காட்டி தான் இங்க இருக்கிறவன் கெட்டவன் பயந்துட்டு இருக்கிறான். இல்லைன்னா கெட்டவன் வந்துருவான் இல்ல சார். நல்லவன் வந்து யாரு கூடயும் சண்டைக்கு போக மாட்டாங்க. அவன் நான் நல்லவன்னு தனக்கு போஸ்டர் அடிச்சு ஒட்டிக்க மாட்டான். ஆனா கெட்டவன் அப்படி இல்லை, எல்லாம் ஏருக்கு மாறாதான் செய்வான். அப்ப அந்த நல்லவனை காக்க வேணும்னா எப்படி காப்பாத்துறது? நல்லவன் தொண்டு செய்யறவன் இல்லைன்னா நாடு சுடுகாடாயிருங்க. அதான் சொல்றாரு பாருங்க. இதெல்லாம் சொல்லிட்டு அடுத்த வரி சொல்றாரு பாருங்க, யாமென் பாவரோடு நட்புங்கிறாருங்க. என்ன சொல்றாரு? இந்த காமம் முதிர்த்து இந்த பகுதியெல்லாம் அப்படி நடந்துக்கிறனுடைய விளைவு என்ன ஆகுதான்? வாங்கிய வினையினால என்ன ஆகுது? யாமம்னா பலரின் நட்புங்க. யா மென் அப்படின்னா இங்க பலர்னு ஒரு பொருள் உண்டு. பலரின் ஆற்றல் வாய்ந்த நட்பு கூட, பலரின் ஆற்றல் வாய்ந்த நட்பு கூட இல்லாமல் போகும் சூழல் ஏற்படுகிறது. அச்சம். எதிர்த்தாப்புல இருக்கிறவர் நல்லவரா தான் இருப்பாரு, நமக்கு தெரியாது. நம்ம புள்ள ஏங்க இன்னைக்கு நம்ம எவ்வளவோ செய்திகளை பாக்குறோம். சிறு குழந்தைகளை துன்புறுத்தக்கூடிய கயவர்கள் யாரா இருக்கான்னா நம்ம பக்கத்து வீட்டுக்காரனா தான் இருக்கிறான். இதை உங்களால மறுக்க முடியுமா? ஒரு அச்சம் வருது இல்ல? அதத்தான் இங்க சொல்றாங்க. அவன் நண்பன் தான், ஆனால் என்னங்க அவன் மேல ஒரு, ஏன்னா நாட்டை காக்கக்கூடிய தலைவன் அந்த இடத்துல இல்ல. ஒரு தலைவன் இல்லாது எவ்வளவு ஒரு பிழைய தருது பாருங்க. தவறா இருந்தா கூட திருத்திக்கலாம், பிழைய என்ன பண்ண முடியும்?
இங்க அதான் சொல்லுது நம்ம இலக்கியம். இன்னைக்கும் நம்ம நாடு வந்து இவ்வளவு நல்லா செழிப்போடு இருக்கிறதுக்கு காரணம் அரியணையில் உட்கார்ந்து இருக்கிறது யாரா வேணாலும் இருக்கட்டுங்க, அரியணையில் ஒரு நபர் உட்கார்ந்திருப்பதே காரணம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் இங்க சொல்லுது. அப்படி அந்த நட்பு கூட இல்லாமல் போகும், நல்ல ஆற்றல் வாய்ந்த நட்பு கூட இல்லாமல் போய்விடும். மேலும் சொல்றாரு பாருங்க, இதுக்கு முன்னாடி சொன்ன இன்னா 40 பாடல் வரி வந்து 24, இப்ப சொல்றது பாடல் எண் வந்து 25. நட்டார் இடுகண் காண்டல் நனி இன்னாருங்கிறாருங்க. இங்க நட்டார்னா யாருன்னு கேட்டீங்கன்னா உற்றார், உறவினர், நண்பர்கள், இவங்க எல்லாரும் தங்களோட நிலம் இழந்து, வீடு இழந்து, பொருட்கள் இழந்து, தன்னோட சொந்த நிலத்திலேயே தாய் மண்ணுல வாழ்வதற்கு வழி இல்லாம தவிக்கிறாங்க பாருங்க. அவங்கள சொல்றாரு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்ம சொந்த மண்ணுல நம்மளுடைய நமக்கு எவ்வளவு சுதந்திரமும் விடுதலையும் இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோமோ அது பிறருக்கும் இருக்கணும். ஆனா இங்க நமக்கே இல்லைங்கிறப்ப பிறருக்கு எப்படி கொடுக்கறது? ஒரு கேள்வி வருது இல்ல? அதான் இங்க நட்டார்னு சொல்றாருங்க. இவங்களை பார்ப்பதற்கே அந்த நாடு முழுவதும் இருக்காங்களாமா. அதாவது மூதூர் நாட்டைத்தான் இங்க ஒரு புலவர் கபிலர் அவர்கள் உவமையாக சொல்லுகிறார். நம்ம வந்து இலக்கியம்தான் பேசுகிறோம். இலக்கியத்தில் ஒரு உவமை என்பது சில நேரங்களில் நேரடியாக சொல்லுவார்கள். அப்படி இவர் நேரடியாகத்தான் சொல்லுகிறார். எப்படி சொல்றாரு பாருங்க, இடுகண் காண்டல் நனியின்னா. இந்த மாதிரி உறவுகளையும் உற்றார் உறவுகளையும் பார்க்கறதுக்கே ரொம்ப துன்பமா இருக்குது, இது நல்லதுக்கு இல்ல அப்படின்னு சொல்றாருங்க. இதுல அடுத்த வரி நம்ம ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயங்க. ஒட்டார் பெருமதம் காண்டல் பெரிதின்னா அப்படிங்கிறார். இங்க இந்த ஒட்டார்னா என்னன்னு கேட்டீங்கன்னா இங்கதாங்க இந்த வஞ்ச பகைவர்களை குறிக்கிறார். வஞ்ச பகைவர்களை இவர் சொல்றாருங்க. இந்த ஒட்டாருங்கிறது வந்து பாத்தீங்கன்னா வஞ்ச பகைவர்கள். நீங்க இந்த வஞ்ச பகைவர்கிட்ட போயிட்டு ஏதாவது ஒரு பொருள் உதவி பெற்றோ அல்லது, ஏன்னா நீங்க வந்து ரொம்ப வறுமையில இருக்கிறீங்க, சாப்பாட்டு, ஏன்னா நிலம் இல்ல, வீடு இல்ல, பொருட்கள் இல்ல, உங்க குழந்தைகளுக்கு நீங்க சோறு ஆக்கி போடணும், உணவு கொடுக்கணும் இல்ல, சாப்பிடாம எத்தனை நாளைக்குங்க இருப்பீங்க? அப்ப நீங்க போய் யார்கிட்ட உதவி கேட்கிற மாதிரி ஒரு சூழல் உருவாக்கிடுவானாமா இந்த தலைவன் இல்லாதனால வரக்கூடியது இதெல்லாம். அந்த வஞ்ச பகைவர், அதான் ஒட்டாருங்கிற அந்த வஞ்ச பகைவருடனும் ஈர்ப்பாங்களாமா. அதாவது நல்ல ஈர்ப்பான்னா அவன் சண்டை போடணும்னு அவசியம் இல்லைங்க, கவர்ச்சிகரமான பொருட்களை காட்டி ஈர்க்கலாம். இப்ப கவர்ச்சிகரமான பொருள்னா என்னங்க? ஒண்ணு வேண்டாம், இந்த விவசாயிகள்லாம் இந்த வெயில் மழை இதெல்லாம் பார்க்காம பாடுபட்டு மருந்தெல்லாம் தெளிக்காம நல்ல முறையில கீரையை கொண்டு வந்து வச்சிருப்பாங்க. காலையில 3 மணிக்கு பறிச்சுட்டு வந்து சந்தையில விற்கிறதுக்கு வச்சிருப்பாங்க. அது 10 மணிக்கு பாத்தீங்கன்னா அந்த சூரிய கதிர் ஒளியினால கொஞ்சம் கீரை வந்து என்ன ஆயிருங்க, சுருங்கி போய் தான் வாடி போய் தான் இருக்கும். நம்ம சந்தை கடைக்கு போயிட்டு என்ன பண்ணிடுவோம், இந்த கீரை பழைய கீரை வாடின கீரைன்னு வாங்க மாட்டோம். ஆனா அதே சூப்பர் மார்க்கெட்டுக்கு போவோம். அவன் எங்க என்னைக்குங்க போய் 3 மணிக்கு போய் கீரை போயிட்டு வந்திருக்கான் சூப்பர் மார்க்கெட்டுக்காக. நேத்து நைட்டு வந்த கீரை தான் ஏசி ரூம்ல வச்சு எடுத்து வச்சிருப்பான். அதை பிளாஸ்டிக் பேப்பர் போட்டு சுத்தி கித்தி அந்த சூப்பர் மார்க்கெட்டை வந்து நேரடியாக தாக்குவதாக பொருள் எடுத்துக்க கூடாது. அவர்கள் அப்படி வைத்திருக்க பொருளுக்கு நம்ம ஒரு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் இல்லையா, அதே பொருள் பாடுபட்ட விவசாயிகிட்ட கொடுத்து நம்ம வாங்கணுங்க. அதுதான் இங்க என்ன வருதுங்க, நீங்கள் ஒரு பொருளை யாரிடம் பெறுகிறீர்கள் என்பதில் இருக்கிறது. அதான் உதவியை நீங்கள் பெருமிதம். ஒருவேளை நீங்க அவங்ககிட்ட அந்த மாதிரி வஞ்ச புகழ் பேசக்கூடியது. இங்க சூப்பர் மார்க்கெட்டை நீங்க எடுத்துக்க கூடாது. சூப்பர் மார்க்கெட்டும் நல்ல கடை தான், நீங்க அந்த கடையை நாம நேரடியாக பேசிட்டு எடுத்துக்க கூடாது. இந்த வஞ்ச பகைவர்களிடம் ஒரு பொருளை நீங்கள் வாங்கினால் அது பெரிய துன்பத்தில் பின்னாளில் வழிவகுக்கும். அவன் என்ன சொல்லுவானா, இன்னைக்கு செஞ்ச உதவி சொல்லி காட்டி நாளைக்கு உங்களை அந்த தப்பை செய்ய வைப்பான். அதான் இதோட பொருள். இதுக்கு நீங்க அவன்கிட்ட பொருளே வாங்காம இருக்கலாம். இதை வள்ளுவர் ஒரு இடத்துல சொல்லுவாருங்க. அந்த குறள் வந்து பாத்தீங்கன்னா 967. இங்க நேர இன்மையின் காரணமாக நான் அந்த குறளை சொல்லல, நீங்க அந்த குறள்ல கூகுள்ல பாருங்க. இந்த மாதிரி நபர்கிட்ட நீங்க பொருள் வாங்காம இருந்தாலே நீங்க ரொம்ப நல்லவர்னு வள்ளுவர் சொல்றாருங்க. நன்றுங்கிறாருங்க வள்ளுவர் அவர் சொல்கிறார். அப்படி அடுத்த வரி சொல்றாரு பாருங்க, கட்டில்லா மூதூர் உரையின்னா வாங்கினாங்கிறாருங்க. இவன் என்ன பண்றானுங்களாமா, நாம் பொருளுதவி வாங்கினதுனாலேயே முதல்ல நம்மளுடைய ஒற்றுமையை சீர்குலைப்பானுங்களாமா. இப்போ ஒண்ணும் இல்லைங்க, நாங்க ஒரு நூல் காஞ்சி இலக்கிய பேரவைன்னு ஒரு அமைப்பு வச்சு இந்த சுங்கம் வாலாங்குள பூங்கால நாங்க ஒரு நிகழ்ச்சி நடத்துறோம். இது எல்லாம் எங்களுடைய ஒவ்வொரு ஒற்றுமையில தான் நடக்குது. நாங்க இத்தனை மணிக்கு நாங்க இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறோம்னா அத்தனை மணிக்கு எல்லாம் அந்த ஒற்றுமையின் காரணமா தான் எல்லாரும் இங்க வரோம். அந்த ஒற்றுமையை ஒருவன் சிதைத்தால் என்ன ஆகுங்க? நிகழ்ச்சி நடத்த முடியுமா? அங்க துன்பம் வந்துராதா? அங்க கட்டுப்பாடு இல்லைனாலும் அங்க துன்பம் வந்துரும்ல. அதுதான் அவர் சொல்றாரு. இது நான் ஒரு உவமையாகத்தான், ஏன்னா வெளியில எப்ப பாரு நாங்க வெளியிலேயே உவமையை காட்டிட்டு எங்களை உவமையை காட்டலன்னா என்ன ஆகுறது? அப்படி நாம் பொருள் பெற்றவர்கள் பகைவர்களாக இருக்கும் பொழுது அவர்கள் நம் ஒற்றுமையை சீர்குலைத்து அதற்குள் அவர்களுக்கு தேவையானதை புகுத்தி நம்மளுடைய கட்டுப்பாட்டை இழக்கச் செய்வார்கள். சுய கட்டுப்பாடு, நமக்குன்னு ஒரு சுய கட்டுப்பாடு இருக்கும் பாருங்க, அந்த சுய கட்டுப்பாட்டை உடைச்சிருவான். அப்படி உடைச்சிட்டான்னு வைங்க, நீங்க அந்த சுய கட்டுப்பாட்டை திரும்பி எடுக்கிறதுங்கிறது அவ்வளவு பெரிய சாத்தியம் இல்லை. இது என்ன ஆகுங்களாமா, இந்த சுய கட்டுப்பாட்டை உடைத்ததினால் இந்த மண்ணிலேயே நம்ம வாழக்கூடிய வாய்ப்புகளை இழந்து அவனுக்கு, இது எனக்கு சொல்றது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்குது, அடிமைன்னு ஒரு பாண்டு பேப்பர் மட்டும்தான் எழுதி தரல, ஆனா அடிமையா தான் இருக்கும். அடிமைன்னு ஒரு பத்திர பேப்பர் மட்டும் தான் அவனுக்கு எழுதி தரல. இதுதான் இலக்கியம் சொல்லுதுங்க. எவ்வளவு பெரிய செய்திய மிக அழகா எடுத்து சொல்லுது பாருங்க. இன்னா 40 தான் இது. நீங்கள் கூட அந்த இன்னா 40 பாடலை பார்க்கலாம். அடுத்த வரி சொல்றாரு பாருங்க, நட்டக அவற்றின் நார் சூதுங்கிறாருங்க. நம்ம எல்லாம் சூதுன்னா இன்ன வரைக்கும் என்ன சொல்லிட்டு இருக்கிறோங்க? தாய கட்டை உருட்டுறது சூது, லாட்ரி டிக்கெட் உருட்டுவது சூது. நான் அதெல்லாம் சூது இல்லைன்னு சொல்லல, ஆனா அதெல்லாம் சூதுன்னு நினைச்சிட்டு உண்மையான சூதுவையும் நாம் தெரிந்து கொள்ளாமல் இங்கு போய்விட்டோம். அது எப்படி அந்த சூதை பண்ணுவானா, இந்த ஒற்றுமையை சீர்குலைப்பதற்காக அவன் வந்து முதல்ல நம்ம ஒவ்வொருத்தருடைய வீட்டுல இருக்கக்கூடிய நல்ல நூல்களை வெறுக்க வைப்பானுங்களாமா. முதல்ல இந்த நூல் உனக்கு என்ன செஞ்சது, ஏன்னா இந்த நூல் உனக்கு என்ன செஞ்சது, இந்த நூலை தூக்கி போடு, அந்த நூலை எரி, அந்த நூல்னால எந்த பலனும் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த நூல் மேல நமக்கு ஒரு வெறுப்புணர்ச்சியை முதல்ல கொண்டு வந்து நமக்கு ஒரு கட்டத்துல என்ன ஆயிருங்க, அந்த நூலை நல்ல கருத்துக்கள் அடங்கிய நூலை வெறுத்துருவோம். அவன் ஒரு நூல் கொடுப்பான் பாருங்க, அவன் கொடுக்கறது கண்டிப்பா நல்ல நூலாவே இருக்காது. அந்த நூலை படிக்க வச்சு நமக்குள்ள மனதுக்குள் ஒரு வஞ்சத்தை விதைத்து விடுவான். அது என்ன ஆயிருங்க, நான் பெரியவன் நீ சின்னவன், இந்த தாழ்வு மனப்பான்மை உருவாக்கி விடுவார்கள். நீங்க கேட்கலாம், நீ சும்மா இங்க உட்காந்துட்டு புருடாலாம் விடாத. நான் அதுக்கு ஒரு சான்று சொல்லட்டுங்களா? இப்ப சமீபத்துல ஒரு இந்த மாசத்துல நினைக்கிறேன் ஒரு திரைப்படம் வெளியாயிருக்குது. அந்த திரைப்படத்தினுடைய பெயர் ஸ்கூல். அந்த ஸ்கூல்ல இருக்கக்கூடிய சம்பவமே இப்ப நான் கடைசியா சொன்ன இந்த செய்தி தாங்க. அந்த ஸ்கூலை இழுத்து மூடணுங்கிறதுக்காக மாணவர்கள் கையில எந்த மாதிரி நூல் கிடைக்க கூடாதுன்னு நான் சொன்னனோ அந்த மாதிரி ஒரு நூலை ஒரு ஸ்கூல் பிரின்சிபாலே எழுதி கொடுப்பார். ஒவ்வொரு மாணவர் கையிலையும் இருக்கிற மாதிரி கொடுப்பார். அதை படிச்சு பார்த்துட்டு மாணவர்களுக்குள்ள நடக்கும் சண்டையே சண்டை இல்லைங்க, ஒருத்தரை ஒருத்தரை கொன்னுக்குவாங்க. நீங்க வேணா அந்த படம் போய் பாருங்க, யூடியூப்ல கூட இருக்கு, இல்லைன்னா தியேட்டருக்கு கூட போய் பாருங்க. நல்ல அருமையான படங்க உண்மையிலேயே.
அந்த படத்தினுடைய நாயகனாக திரு யோகி பாபு அவர்களும், அந்த படத்தின் நாயகியாக திருமதி பூமியா அவர்களும் நடிச்சிருக்காங்க. அவர்கள் ஆசிரியர் பணியை ஏற்றி நடித்திருக்கிறார்கள். நல்ல அருமையான படம். மாணவர்கள் எல்லாம் எப்படி அந்த இடத்துல இருந்து காப்பாத்துறாங்கன்னு வருங்க. நெகட்டிவ் ஆரா உங்களை சுத்தி வந்துருமா. நல்ல நூல் உங்ககிட்ட இல்ல அப்படின்னா நெகட்டிவ் ஆரா வந்துரும். திருப்பி நல்ல ஆறாவை கொண்டு வருவதற்காக அந்த தமிழ் ஆசிரியர்கள் என்ன பாடுபடுகிறார்கள், மாணவர்களை அதுல எப்படி இருந்து காப்பாற்றுறாங்கன்னு இப்ப நான் சொன்னதுக்கு மிகப்பெரிய சான்று அந்த படம். வாய்ப்பு கிடைச்சா போய் பாருங்க. நாங்க பொதுவா எங்க சேனல்ல வந்து எந்த படத்தையும் நாங்க சொல்றது இல்ல, இது ஒரு தேவைக்காக சொல்லுகிறோம். வாய்ப்பு கிடைச்சா நீங்க போய் பாருங்க. ஆக இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாங்க, நம்ம நல்ல நூல் எதுக்கு படிக்கிறோம்னா நம்மளுடைய ஆரம்ப கல்வியை தாண்டி அறிவு சார்ந்த ஆற்றலை பெறுவதற்கு நல்ல நூல்கள் அவசியம் தேவை. இது போன்ற நல்ல நூல்களை நாம் நாள்தோறும் கற்போம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.